இங்கே பாருங்கள், இன்றைக்கி கொல்லைக்கு வந்திருக்கோம். கல்லெல்லாம் நல்லா முளைச்சிருக்கு பாருங்கள். அந்த தண்ணி விட்ருக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. கடல இன்றைக்கி அப்புறம் அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் வந்திருக்கு பாருங்கள். எங்கள் ஊர்லாம் ஃபுல்லாக விவசாயம்தான் எல்லாருமே. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது இதான் அந்த மழை பெஞ்சு தண்ணி நின்னது பார்த்தீங்களா, அந்த இடம்லாம் வந்து அப்படியே பயிர் அரிச்சிட்டு போனதுனால இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் முளைக்கவே இல்லை, அப்படியே வெட்டையாக போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் கொல்லையை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். சும்மா அங்கேயே பயிராக போயிடுச்சு. இதான் தண்ணி விடுற வாய்க்கா பார்த்தீங்கன்னா, இந்த வாய்க்கா வழியாக தான் வந்து எல்லாத்துக்கும் தண்ணி போகிற வாய்க்கா. அப்புறம் வந்து அடப்படைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். கடல வந்து இந்த வருஷம் அங்கேயே கடலையாக தான் போயிடுச்சு. ஏன்னா வந்து மழை பெஞ்சதில் எல்லா பயிரும் அரிச்சிக்கிட்டு போயிடுச்சு. கடலையில் இந்த வருஷம் அவ்வளோவா லாபம் இருக்காது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதான் கேணி. இந்த கேணியில் தான் எனக்கு தெரிஞ்சு எல்லாம் வந்து தண்ணி பாய்ச்சணும். ஆனால் இப்போல்லாம் வந்து அந்த அளவுக்கு தண்ணி வரல இந்த கேணியில். அதனால் பாருங்கள், இதான் கேணி. இப்போல்லாம் இதில் வந்து தண்ணி விட முடியாது. எங்கே ஏன் ஏன்ப்பா கொல்லைக்கு போகல? கொல்லைக்கு போகாமல் என்ன பண்ணலான்னு பார்க்குற? ஆ?